captain நம்மகிட்ட இல்லை. தயாரிப்பாளர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்றைக்கும் வந்து ஒரு நடிகராக வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்கா மட்டும் இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்தில் அவர் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதனால் தயாரிப்பாளர் சங்கத்தோட முதல் வாழ்நாள் உறுப்பினராக அவரை வந்து நாங்கள் வச்சுருந்தோம். இதுக்கு அப்புறம் 25 வருஷங்கள் ஆனதவங்களுக்கு தான் நம்மளுக்கு வாழ்நாள் உறுப்பினராக வச்சுருந்தோம். முதல் முதலாக கேப்டனை தான் நாங்கள் வச்சுருந்தோம். இது மட்டும் இல்லை, எங்கள் நிறுவனம் தேனாண்டாள் ஃபிலிம்ஸுக்கு ஏகப்பட்ட படங்கள் எங்களுக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய படங்கள் வந்து இவ்வளோ 100 படங்களுக்கு நாங்கள் தயாரிக்கணும். கிட்டத்தட்ட அதில் 25 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. அப்பாவோட இயக்கத்தில் ரொம்ப சப்போர்ட்டாக எங்கள் நிறுவனத்தை வந்து இவ்வளோ சப்போர்ட்டாக பண்ண பெரிய நடிகர். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். நான் இதில் இருக்கும்போது வேங்கையின் மைந்தன் ஒரு படத்தில் அவருக்கு வந்து இந்த ஷோல்டர், இந்த ஆக்ஷன் இது பண்ணும்போது captain வந்து இந்த ஷோல்டர் வந்து இறங்கிடும். அப்போ அந்த ஷோல்டரை தூக்கி வச்சுட்டு அப்பா சொன்னாங்க, ஒரு இப்போ கொஞ்சம் ஒரு நாள் தள்ளி வச்சுக்கலாம் ஷூட்டிங்கை, ஷோல்டரு இதாக இருக்குது, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த ஃபைட்டில் இன்றைக்கி பார்த்தாலும் இப்படியே கையை வச்சுக்கிட்டு ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஒத்த கையில் ஃபைட் பண்ண, லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ஷூட்டிங்கை நிப்பாட்டக்கூடாது, ஏன்னா அதனால் தயாரிப்பாளர்களுக்கு பெரிய பாதிப்பு வரும்னு சொல்லி captain வந்து எல்லா எங்களுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா அவர் நடித்த அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் உறுதுணையாக தான் இருந்திருக்காரு. அவர் இழப்பு வந்து மிக பெருசு. நம்ம எல்லாரும் சொன்ன மாதிரி சின்ன வார்த்தைகளில் வந்து இல்லை. அவருடைய தயாரிப்பாளர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா ஜெயிச்சும்போது கூட இருந்திருக்காரு. நிறையா விஷயங்களை நல்லதை அவர் நடிகர் சங்கத்துக்கு மட்டும் இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்துக்கும். ஏன்னா தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்ன்றது நினைக்கக்கூடியவர். அவர் இழந்ததை வந்து பேரிழப்பு. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.